காலை வணக்கம். நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு மாண்புமிகு ஜே மேஜிஸ்ட்ரேட்ஸ் எல்லாமே புதுசாக வந்தாங்க. அவங்கள போன வாரம் பார் சார்பாக போய் நம்ம ஆஃபீஸ் பேரஸ் எல்லாம் வரவேற்று பேசிட்டு வந்தோம். இந்த மாதிரி கபசுர குடிநீர் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ஒரு ஒருத்தரையும் நமக்கு சிஜேஎம் வந்திருக்காங்க, பிடிஜே வந்திருக்காங்க. இன்னைக்கு சிஜேஎம் அம்மாட்ட அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். மேஜிஸ்ட்ரேட்ஸ் வச்சு இல்லைங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லைன்னொன்னே அப்போ நான் எல்லா மேஜிஸ்ட்ரேட்டையும் சொன்னேன். அவங்க அதை இனிஷியேட் பண்ணுற விதமாக, ஏன்னா இப்போ நம்ம பார்த்துருப்பீங்க, நீங்கள் பேப்பர் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு திருப்பி கோவிட் ஸ்ப்ரெட் ஆகிறதாகவும் திடீர்னு ஒரு அன்சீசன் ஆயிடுச்சு இது. அதனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் கோல்டு ஃபீவர் வரனால அதை இனிஷியேட் பண்ணுற விதமாக நம்ம கபசுர குடிநீர் நம்ம கிரிமினல் பார்ல கொடுக்குறோம். அதை நடத்தி கொடுக்கறதுக்காக வந்த அனைத்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் கிரிமினல் பார் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து வரவேற்கிறேன்.
வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இதுக்கு முன்னாடி நான் வந்து நீதித்துறை நடுவராகவும் இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் முடிச்சுட்டு வந்தேன். அதனால இனிஷியல் பீரியடில் வந்து கொஞ்சம் கிரிமினல் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆக கொஞ்சம் one week ten days time ஆகும். அதை கொஞ்சம் போராட் பண்ணுங்க. இப்போ மே மாதம் ஜென்ரலாக வந்து நம்ம வந்து வெயில் காலம்னு சொல்லுவோம். அப்போ இப்போ என்னடான்னா ஒரு நாலு நாளாக வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால சில நோய்கள் பரவுது. நம்ம உடல்நிலை வந்து அதனால கொஞ்சம் காய்ச்சல், சளி இதனால இந்த மாதிரிலாம் பாதிக்கப்படுது. இப்போ நம்ம வ- வழக்கறிஞர்கள் வந்து நம்ம வந்து கேஸு, கோர்ட்டு, வக்கீல், கிளைண்ட்டு இப்படி நம்ம டீல் பண்ணுறோம்னா நம்ம உடம்ப சரியாக கவனிக்கிறது இல்லை. அதுவே ஒரு பெரிய கன்சர்ன். வக்கீல்களுக்கு வந்து பல வழக்கறிஞர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமையே ரொம்ப இதாக இருக்காங்க. நம்ம நீங்கள் தொழிலையும் பார்க்கணும், அதே மாதிரி நீங்கள் உடல்நிலையும் நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி இனிஷியேட்டிவாக அந்த அஹ், கபசுர குடிநீர், இந்த மாதிரி இம்யூனிட்டி பவரை பூஸ்டப் பண்ணுறதுக்கு சில அஹ், உணவு வகைகளை வந்து நீங்கள் டெய்லி வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அந்த அந்த வகையில் வந்து இந்த க- குற்றவியல் அஹ், வழக்கறிஞர் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் அஹ், மூத்த இளைய வழக்கறிஞர்கள் வந்து இதை முன்னெடுத்து வந்ததுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. அதை வந்து எங்கள் குற்ற நீதித்துறை நடுவர் சார்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து நன்றியும் நன்றியும்.